கட்சியில விசுவாசம் என்பது மிக மிக முக்கியம். அந்த விசுவாசம் இருப்பவர்கள் அது ஒரு சாதாரண தொண்டனாக இருந்தாலும் சரி, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் பெரிய இடத்துக்கு கொண்டு வந்த சரித்திரம் இருக்கு. அதேதான் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுமே. உண்மை விசுவாசம் இருந்தா போதும், சாதாரண ஒரு தொண்டனா இருந்தாலும் உங்களை தூக்கி மேல உட்கார வச்சு அழகு பார்க்கின்ற கட்சி இன்னைக்கு அதிமுக தேமுதிகன்றது யாரும் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு உன் உப்பிட்டவரை உள்ள அளவுக்கு நினைக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தலைவர் அவர்கள் கண்டெடுத்த முத்துக்களாக இவங்களை எல்லாம் தலைவர் வளர்த்திருக்காரு. இன்னைக்கு விசுவாசத்தின் ஒரு சுய ரூபமாக இன்னைக்கு parthasarathy இருக்கிறதுனால மீண்டும் வாய்ப்பு அவருக்கு தரப்பட்டிருக்க ஒரு நல்ல வேட்பாளர், இதே மண்ணின் மைந்தர். இன்னைக்கு அவரை எதிர்த்து போட்டியிடும் போட்டியாளர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனா இது வரைக்கும் அஞ்சு வருஷத்துல ஒரு வாட்டி கூட மக்களை வந்து பார்க்கல, மக்களை சந்திக்காத எம்பிக்கள். ஆனா parthasarathy எப்படின்னா, நடந்து வர சொன்னாலும் இருப்பாரு, டூ வீலர்ல வர சொன்னாலும் வருவாரு, ஆட்டோல போலனாலும் போவாரு, எந்த பந்தாலாம் கிடையாது. மக்களோட மக்களாக இருந்து மக்கள் பிரச்சனைகளை தன் பிரச்சனைகளாக எடுத்துக்கொண்டு மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு நல்ல வேட்பாளர் தான் நமக்கு தேவை. அதுக்கு எஸ்பெஷலி parthasarathy ஒரு குட் எக்ஸாம்பிள் அப்படிங்கறது இந்த நேரத்துல சொல்றேன். இங்க நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் முதல் வாக்குறுதி இங்க என்னன்னா, இங்க எம்பி அலுவலகம் தொகுதிக்கு ஒரு சேவை மையம் அமைக்கப்படும் என்கின்ற முதல் வாக்குறுதி. தொகுதி நிதியில உடல் பயிற்சி கூடம், ஜிம் வேணும்னு கேட்டிருக்காங்க. உறுதியாக அதை நமது வேட்பாளர் நிறைவேற்றுவார். தற்போது உள்ள பழைய வில்லிவாக்கம் பேருந்து நிலையத்தை நவீனமயமாக ஆக்க வேண்டும் என்று மக்கள் வந்து ரொம்ப நாளா கோரிக்கை வச்சிருக்கீங்க. உடனடியாக அந்த பேருந்து நிலையத்தை நவீனமயமாக்குவோம் என்ற வாக்குறுதியை கொடுக்கிறேன். சென்னையிலிருந்து சுற்றுலா கப்பல் போக்குவரத்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் சொல்றோம். மத்திய சென்னை தொகுதி முழுவதும் மரக்கன்றுகள் நடப்பட்டு ஒரு பசுமையான ஒரு சென்னை சிட்டிய நமது மத்திய சென்னை சிறந்த உதாரணமாக இருந்து உங்களுக்காக செய்வார். இன்னைக்கு எம்பியை பார்க்கறது அப்படின்னா வேட்பாளர் parthasarathy முரசு சின்னத்துல நீங்க பார்க்கணும், கேப்டனாக அவரை பார்க்கணும். இங்க parthasarathy போட்டி போட்டாலும் நமது கேப்டன் அவர்களே இங்க நேரடியாக களத்தில் இருக்கிறார் என்பதை நீங்கள் சிந்திச்சு அவருக்கு வாய்ப்பு தரணும். இங்க வில்லிவாக்கம் தொகுதிக்குட்பட்ட ராஜமங்கலம் பகுதியில கால்நடை மருத்துவம் பல ஆண்டுகளாக சீரமைக்கப்படாம இருக்கிறது. எங்கள் வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்ற உடனே அந்த கால்நடை மருத்துவத்தை சிறப்பாக செயல்பட வைத்து நிச்சயமாக உங்களுக்கு உதவிகளை செய்வார். ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இன்றைக்கு parthasarathy அவர்கள் இருந்து மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றுவார் என்பதில் உங்க யாருக்கும் எந்த ஐயப்பாடும் தேவையில்லை. வில்லிவாக்கம் தொகுதியில ஒரு விளையாட்டு திடல் கூட இதுவரைக்கும் கிடையாது. உறுதியாக உங்களுக்கு சொல்றேன், எம்பி நிதியில அந்த காசுல ஒரு விளையாட்டு திடல் உங்களுக்காக அமைத்து தரப்படும். ஒவ்வொரு தொகுதியிலும் கால்நடை பராமரிப்பு கூடம் உங்களுக்கு நிச்சயமாக அமைத்து தரப்படும் என்கின்ற வாக்குறுதிகளை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் தாய் குலங்களே, நீங்க எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்ன்றத என்னோட எண்ணம். ஏன்னா இன்னைக்கு நம்ம மக்கள் எந்த அளவு கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு பெண்ணாக உங்க கஷ்டம் எனக்கு தெரியும். இன்னைக்கு எத்தனை விலைவாசி உயர்வு சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு பெட்ரோல், டீசலு, அரிசி பதினஞ்சு ரூபாய். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வேலை இல்லை, படிப்பு, மருத்துவம் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம எத்தனையோ பிரச்சனைகளை இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, பால் கட்டண உயர்வு, அத்தனை உயர்வுகளையும் தடுத்து நிச்சயமாக இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு மக்களுக்கு ஒரு நல்ல வேட்பாளராக நமது பா parthasarathy அவர்கள் உறுதுணையாக இருந்து உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக உழைப்பார் என்று இந்த நேரத்தில் சொல்றேன். எனவே நான் வந்த உடனே நம்ம மத்தவங்களை திட்டணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வேட்பாளர் ஜெயிச்சு வந்தா என்ன செய்வார், தொகுதிக்கு என்ன செய்வார், அதனால தொகுதிக்கு என்ன நல்லது நடக்க போகுது, அதுதான் நமக்கு தேவை. அதனால உறுதியாக உங்களுக்கான ஒரு சிறந்த வேட்பாளராக நமது வேட்பாளர் அவர்கள் இருந்து எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதியாக இருந்து நமது தாய் குலங்களுக்கு எஸ்பெஷலி இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை, டாஸ்மாக், அது மட்டும் இல்லாம கஞ்சா விற்பனை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, அதுவும் எஸ்பெஷலி சென்னையில கஞ்சா விற்பனை மிக மோசமாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அத்தனை குடும்பங்களுடைய நிலைமை கேள்விக்குறியா இருக்கு. எனவே இந்த நிலைகளை எல்லாம் மாற்றி சட்டம் ஒழுங்கை சீர் செய்து உங்களுக்கான ஒரு நல்ல வேட்பாளராக நமது வேட்பாளர் உறுதியாக இருப்பார் என்பதை உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். பத்தொன்பதாம் தேதி காலையிலேயே போய் ஓட்டு போடுங்க. அந்த ஓட்டு ஒன்னொன்னு சிந்திச்சு நீங்க போடணும்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு ஆளும் கட்சி யார் என்பதை சிந்திங்கள். இன்னைக்கு ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை கொண்டு இன்னைக்கு அவங்க தேர்தலை சந்திக்க தயாரா இருக்காங்க. கருத்து கணிப்பு என்று சொல்லி கருத்து திணிப்புகளை செய்துகிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் உண்மை இல்லை. இன்னைக்கு அதிமுக தேமுதிக கூட்டணி அமைத்த பிறகு நாற்பது தொகுதிகளில முப்பது தொகுதிகளை இந்த கூட்டணி வென்றெடுக்க போகிறது என்ற கருத்து தான் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இருக்கு. நான் இன்னைக்கு சென்னையில இருக்க, நாளை கடலூர், நாளை மறுநாள் தஞ்சாவூர், அனைத்து வேட்பாளருக்காகவும் டெய்லி நான் வந்து இன்னைக்கு களத்துல மக்களை சந்திக்கிறேன். நான் நேரடியா பாக்கிறேன். இது மக்கள் விரும்புற கூட்டணியாக, மக்கள் வரவேற்கும் கூட்டணியாக, ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகள் என் தாய் குலங்கள் வரவேற்கும் ஒரு கூட்டணியாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா இது ஒரு மகத்தான கூட்டணி, ராசியான கூட்டணி. இரண்டாயிரத்தி பதினொன்னுல நாம் ஏற்பட்ட அதே கூட்டணி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாக்கி இருக்கிறோம் என்பதை நீங்க யாரும் மறந்துவிடக் கூடாது. எப்பவுமே நாலு நாளுக்கு ஒரு ராசி உண்டு. எப்பவுமே ஏடிஎம்கே நாலு, dmdk நாலு, எஸ்டிபிஐ நாலு, நாம் கூட்டணி அமைத்த கட்சிகளும் நாலு. தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்கு. அன்றைக்கு தமிழகத்தை இந்தியால உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவு ஒரு மகத்தான வெற்றியை என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமா முரசுக்கு வந்து நீங்க எல்லாரும் ஓட்டு போட்டு கூட்டணி தர்மத்தை மதித்து, ஏன்னா அதுதான் முக்கியம். இன்னைக்கு கூட்டணி நம்ம அமைச்சிருக்கோம். மொத்த நாற்பது தொகுதியில அஞ்சு தொகுதி இன்னைக்கு தேமுதிக, ஒரு இடத்துல புதிய தமிழகம், ஒரு இடத்துல எஸ்டிபிஐ, மீது அனைத்து தொகுதிகளையும் இன்னைக்கு ஏடிஎம்கே நிக்கிறாங்க. ஆனா அண்ணன் எடப்பாடியார் கேட்டதற்கு இணங்க இன்னைக்கு நாற்பது தொகுதிகளுக்கும் நான் நேரடியாக சென்று ஏன் பிரச்சாரம் பண்றேன்? கூட்டணி தர்மம் இதுதான் கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. புரட்சி தலைவி அம்மாவும் அதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காங்க. இன்னைக்கு இந்த கூட்டணி சாதாரணம் இல்லை. இன்னைக்கு களத்துல தொண்டர்கள் ஒன்னா இணைஞ்சு வேலை பார்க்கறாங்க. இன்னைக்கு நிர்வாகிகள் ஒன்னா இணைஞ்சு வேலை பார்க்கறாங்க. என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒன்னா இணைஞ்சு நீங்க வேலை பார்க்கறீங்க. parthasarathyயோட வெற்றி உங்கள் வெற்றி. அதனால நீங்க சிந்திங்க. இந்த நிமிஷத்துல இருந்து parthasarathy உங்க பொறுப்புல நான் விட்டுட்டு நான் ஏடிஎம்கே கூட்டணிக்காக இரட்டை இலைக்கு சின்னத்துக்கு நான் ஓட்டு கேட்க போறேன். உங்களை நம்பி கையில கொடுத்துட்டு நான் கிளம்பலாமா? அவரை வெற்றி பெற செய்திருவீங்களா? நான் இரட்டை இலைக்காக வாக்கு சேகரிக்க சென்னையை விட்டு போலாமா? parthasarathyயை உங்க பிள்ளையா எடுத்து அவரை வெற்றி பெற செய்வீங்களா? கூட்டணி தர்மத்தோடு என் சகோதர சகோதரிகள், என் தாய் குலங்கள், என் அத்தனை நிர்வாகிகள், தொண்டர்கள் அவரை வெற்றி பெற செய்வீங்களா? இங்க parthasarathy நிக்கிறார் நினைக்காதீங்க, கேப்டனே நிக்கிறாரு. இங்க யார் நிக்கிறாங்க? கேப்டன். கேப்டன் நல்லவர், நல்லவர் வாய்ப்பை விட்டுட்டுமே மக்கள் ஃபீல் பண்றீங்க. இது ஒரு நன்றி கடன் செலுத்த சரியான தருணம். அந்த நல்லவருக்கு, அந்த நல்லவர் கட்சிக்கு ஒரு நல்ல வேட்பாளருக்கு வாய்ப்பு தாருங்கள் தான் கேட்டுக்கிறேன். என் வெற்றியை தருவீர்களா? முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? கேப்டனின் வெற்றி முரசுக்கு வாய்ப்பு தருவீங்களா? ஒரு நல்ல தலைவர் கண்டெடுத்த கட்சிக்கு வாய்ப்பு தருவீங்களா? நல்ல கூட்டணிக்கு வாய்ப்பு தருவீங்களா? கூட்டணி தர்மத்தை நீங்கள் கடைபிடிப்பீர்களா? இன்னைக்கு திமுக பணபலம், ஆட்சி பலம், அதிகார பலம் என்னத்தை வேணாலும் கொண்டு வரட்டும். ஆனா நாம கூட்டணி பலம், மக்கள் பலம், உண்மையின் சொரூபமாக இருந்து இன்னைக்கு நாம ஜெயிக்கிறோம். இன்னைக்கு வரும்போது ஒரு நியூஸ் பார்த்தேன், உண்மையிலேயே எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணோம். முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காரு என்னன்னு, மத்திய அரசுடைய ஊழியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் திமுக உறுதுணையா இருப்போம். நீங்க கேட்ட அத்தனை திட்டங்களையும் நிறைவேற்றுவோம். நான் போயிருக்க எத்தனை ஆசிரியர் பெருமக்கள் இதே டிபிஐ வளாகத்துல கடும் உண்ணாவிரதம் இருந்து தொடர் போராட்டமாக இன்னைக்கு வரைக்கும் நடத்தியிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு நாள் வரல ஸ்டாலின் அவர்கள் டிபிஐ வளாகத்து. இன்னைக்கு சொல்றாரு ஆசிரியர்களுக்கும் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் திமுக துணை நிற்கும். ஏன்? தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் வந்தாதான் அவங்களுக்கு அரசு ஊழியர்கள் அரசு அரசு ஆசிரியர்களை பத்தி ஞாபகம் வரும். தேர்தல் முடிஞ்சா அப்படியே கழட்டி விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் பாடத்தை புகட்டணும். டிபிஐ வளாகத்துல எத்தனை ஆசிரியர்கள் கஷ்டப்பட்டாங்க. கேப்டன் ஆணைக்கிணங்க நமது தலைமை அலுவலகத்துல அந்த ஆசிரியர்கள் எத்தனையோ நாள் நாங்க நம்ம சாப்பாடு போட்டு தங்க வச்சிருக்கோம் பாதுகாப்பாக. இன்னைக்கு அந்த ஆசிரியர் பெருமக்களே, அரசு ஊழியர்களே, உங்களை பாதுகாக்கும் கூட்டணி எது என்பதை சிந்திங்கள். உங்களுக்கான கூட்டணி எது, உங்களுக்கான வேட்பாளர் யார் என்பதை சிந்திச்சு இந்த தேர்தலிலே உங்களை சுத்தமா கண்டுக்காத திமுக பாஜகக்கு நீங்கள் பாடத்தை புகட்டணும்னு சொல்லி நான் கேட்கிறேன். அததான் இன்னைக்கு தேர்தல் வந்தா ஒரு நிலைப்பாடு, தேர்தல் வரலன்னா ஒரு நிலைப்பாடு. இதுதான் திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியா? இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு தரேன், எத்தனை பேருக்கு சமமா கொடுத்தாங்க? சிந்திங்க. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துறேன் நான் சொன்னாங்களா? கஞ்சா, டாஸ்மாக், படித்த படிக்காத இளைஞருக்கு வேலை இல்லை. இன்னைக்கு ஒரு ரூபாய் அரிசி பதினஞ்சு ரூபாய்க்கு வைக்கிறது, எப்படி பொழைக்கிறது? இன்னைக்கு சென்னை சிட்டில மின் கட்டண உயர்வு அந்த அளவுக்கு கடுமையா இருக்கு. இவ்வளவு எந்த ரோடாவது நல்லா இருக்கா? சிந்திங்க. இன்னைக்கு விலை வெள்ளம் வந்த ரெண்டு மூணு நாளே நம்ம எல்லாருமே பாதிச்சோம். அந்த அளவு இன்னைக்கு சிட்டியோட நிலைமை இருக்கு. இந்த சிஸ்டம் அவ்வளவு பேடா இருக்கு. மக்கள் நீங்க யாரும் எதையும் மறந்துடக்கூடாது. நம்மளுக்கு ஏற்பட்ட பிரச்சனை யாரும் மறந்துடாதீங்க, மனசுல வச்சுக்கங்க, யோசிங்க. உங்களுக்கு கடவுள் ஆறறிவு கொடுத்திருக்கார். அது எங்க இருக்கீங்க? சென்னை சிட்டில வாழ்றீங்க. One of the best metropolitan city in India அப்படின்னா சென்னை தான். அப்போ அறிவு சார்ந்த மக்களாகிய நீங்கள் சிந்திச்சு உங்கள் வாக்குகளை பதிய வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கூட்டணி மக்களுக்கான கூட்டணி அப்படின்னு சிந்திச்சு முரசுக்கு parthasarathy க்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். வெற்றியை தருவீங்களா? முரசுக்கு வாய்ப்பு தருவீங்களா? வெற்றி பெற செய்வீங்களா? இவரை உங்க பொறுப்புல விட்டுட்டு போலாமா? நீங்க பாத்துக்கங்க. இன்னையோட நான் கடலூருக்கு போயிருவேன். அப்புறம் தேர்தல் முடிஞ்சுதான் சென்னைக்கு நான் வருவேன். சோ உங்களை எல்லாம் மீண்டும் நான் எப்ப சந்திக்க வருவேன்? வெற்றி விழா கூட்டத்திலே உங்கள் அத்தனை பேரையும் சந்தித்து உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல வருவேன். அந்த வெற்றி விழா கூட்டம் நடக்க நீங்கள் உறுதுணையா இருக்கணும். நம்ம வெற்றி விழா கொண்டாடலாமா? உறுதியாகவா?
சோ நான் வந்து மனப்பூர்வமா சந்தோஷமா சென்னையில இருந்து நாளைக்கு காலையில கிளம்புறேன். மீண்டும் உங்களை வெற்றி விழாவில் சந்திப்பேன் என்று கூறி அனைவரும் வெற்றி சின்னமா முரசு சின்னத்திற்கு மூணாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்க. தலைவர் கேப்டன் எப்பவும் சொல்வார், என்ன துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு இல்ல. அதனால கேப்டனும் அப்படிதான், அவருடைய வேட்பாளர்களும் அப்படிதான் என்பதை சிந்திச்சு என் தாய் குலங்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் கேப்டனுக்கு அவருடைய வேட்பாளருக்கு கூட்டணி தர்மத்தோட நீங்கள் அனைவரும் வாய்ப்பு கொடுத்து வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று ஒலிக்க கொட்டும் முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட நிர்வாகிகளுக்கும் என்னுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் தொண்டர்கள் வெங்கடேஷ் பாபு அண்ணனுக்கும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்து பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.